அப் டவுன் வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். ஏற்றம்னு இருந்தால் இறக்கம்னு ஒன்று இருக்கும், இறக்கம்னு இருந்தால் ஏற்றம்னு ஒன்று இருக்கும். ஆனால் மனசில் இறக்கம்னு ஒன்று இருந்தால் வாழ்க்கையில் ஜொலிக்க முடியாது. எந்த இடத்துல நாம் வந்து பலமான ஆள்னு காட்டிக்கணுமோ அந்த இடத்துல பலமான ஆள்னு காட்டிக்கணும். எந்த இடத்துல பலகீனமான ஆளும் எந்த இடத்துலையும் காட்டிக்க கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டா மீனராசிக்கு என்னைக்கு வேணாலும் இந்த சோதனை உடனே தணிஞ்சிரும். சோதனைகள் தணிஞ்சிரும், தனிமை மாறிடும், இனிமை சேரும். எப்போ? யாருக்கு முன்னாடி தன்னுடைய பலகீனத்தை காட்டிக்க கூடாது, தன்னுடைய பலத்தை காட்டுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வை மீனராசிக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் பிள்ளைகளா. மீனராசியுடைய பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? மீனராசினாலே என்னன்னா ஆசையை அதிகமாக யோசிப்பவர். நீங்கள் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், ஆனால் அந்த ஆசையை பற்றி யோசிக்காமல் இருப்பாங்க நிறைய பேர். மீனத்துக்கு எப்பயுமே ஆசையை யோசிக்க எண்ணம் உண்டு. அதனால் தைரியமாக நிறைய விஷயத்தை யோசிங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். முதல்ல பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஏதாவது யோசித்தா அது டவுன் ஆகிற மாதிரியே இருக்கும், அது வேண்டாங்கிற மாதிரியே இருக்கும். அவன் அதுக்கு பிறகு தான் முயற்சி பண்ணணும். அது மாதிரி மீனராசிக்கு முதல்ல யாராவது உதவி செய்கிறேன்னு வருவான், அவன் செய்யவே மாட்டான். அவனை நம்புங்க, அவன் செய்யவே மாட்டான். ரெண்டாவது, இவன் மூலமாக இன்னொருத்தன் தெரிஞ்சிருப்பான், நம்ம முயற்சி பண்ணுறோன்னு தெரிஞ்சு ஒருத்தன் வருவான், அவன் தான் நமக்கு உதவி செய்வான். இந்த ஃபஸ்ட்டு மனிதர்கள் நம்மளை வந்து டவுன் ஆக்கிடுவாங்க. இல்லைன்னா நம்மள்ட்டேருந்து ஏதாவது வாங்கிக்கிட்டு நம்மளை ஆட்டையை போடுவ பார்ப்பாங்க. அதனால் முதல்ல சந்திக்கிற மனிதர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க மீனராசிக்காரர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசியுடைய பலம் எங்கே இருக்குன்னா தன்னுடைய ராசி நாதனே பலம், குரு. அந்த குரு தான் பலம். இந்த குருவுக்கு ரெண்டாவது வீடு மேஷம். அதனால் பூமி சம்பந்தமான விஷயங்களை மீனராசி எடுத்து இறங்குனீங்கன்னா சக்ஸஸ் ஆவீங்க. பூமி லாபம் ஏற்படும். யா யாருக்கிட்ட நீங்கள் பேசும்போதும் சமயோஜிதமாக பேசுங்க. கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போடுவாங்க, கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போடுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் ரெண்டாவது வீடு செவ்வாய் வீடாக இருக்குது. அங்கே சூரியன் உச்சம் பெற்றிருக்கார், சனி நீசமாக இருக்கார். அதனால் சட்ட விஷயங்களில் போகும்போது நீங்கள் யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்கன்னு தெரியாமல் வச்சுக்கணும். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கீங்களா, டைரக்டாக ஒருத்தவங்களை எதிர்க்கக்கூடாது. எதிரிக்கு எதிரி, ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் கூட அதில் ரெண்டு நண்பர்களை நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கணும். இதான் மீனராசியோட பெரிய பலம்.
ஏன்னா ரெண்டாவது வீட்டில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கனால உங்கள் வீட்டை உயர்த்த விட மாட்டாங்க. ரெண்டாவது வீடு செவ்வாயோட வீடாக இருக்கிறதுனால உங்கள்கிட்ட கீழகம் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரெண்டாவது வீட்டுக்கு நீங்கள் பன்னெண்டாவது வீடு, அப்போ பக்கத்து வீட்டை விரயம் பண்ண பார்ப்பாங்க. உங்களுக்கு எதிரி பக்கத்து வீட்டுக்காரவங்க தான். உங்கள் வீட்டில் யாராவது பக்கத்தில் இருந்தால் வீடு எதிரி வீடியாக இருப்பாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் நாலு பக்கத்தில் ஒரு வீடு எதிரி வீடாக தான் இருக்கும். நாலு பக்கத்தில் ஒரு வீடு நட்பு வீடாக இருக்காது மீனத்துக்கு. நீங்கள் தொழிலில் இருக்கீங்கன்னா கூட நான் உங்கள் டேபிள் போட்டிங்கன்னா உங்கள் டேபிளுக்கு பக்கத்து டேபிள்காரன் பிரச்சனையாக தான் இருப்பான். இல்லை ஏற்ற டேபிள்காரன் பின்னாடி டேபிள்காரன் எவனோ ஒருத்தன் பிரச்சனையாக இருப்பான். ஏன்னா மீனத்துக்கு பக்கத்தில் செவ்வாய் இருக்கனால உங்கள் ஆக்டிவிட்டி அவங்களுக்கு பிடிக்காது, உங்களோட முன்னேற்றம் அவங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் வந்து குழஞ்சி பேசுகிறது பிடிக்காது. மீனம் என்ன பண்ணணும்னா எல்லார்ட்டையும் டக்குன்னு பேச ஆரம்பிச்சிடுவீங்க, டக்குன்னு நல்ல பேர் வாங்கிடுவீங்க, டக்குன்னு வந்து நெருங்கிடுவீங்க. அது பல பேருக்கு பிடிக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், யாருக்கும் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தைரியமாக ஒரு விஷயத்தை செய்யுங்க. சந்தேகமோ பயமோ உங்களுக்கு வரக்கூடாது. பேர் புகழ் உச்சத்தை தொடர்றது தான் நம்ம வேலைன்னு முடிவு பண்ணி இறங்குங்க மீனராசி. நீங்கள் பலமாக இருப்பீங்க, உங்கள் சோதனைகள் தனியும். இதுதான் பிளான், அவ்வளோதான். உங்கள் தனிமை மாறும், இனிமை சேரும். அஞ்சாவது வீடு கடகம், அங்கே குரு ந உச்சம், உங்கள் ஆள் உங்கள் ராசிக்குரியவன் அங்கே உச்சம். அப்போ என்னன்னா உங்கள் புண்ணியம் காப்பாற்று. நீங்கள் சின்ன உதவி பண்ணால் கூட அது லாபம். யாருக்கும் சுண்ண சும்மா எதுவும் செய்யாதீங்க, சும்மாவே எதுவுமே பண்ணாதீங்க. ஏதாவது காசு கொடுத்து பண்ணுங்கள். யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் கூட அவனுக்கு ஏதாவது பத்து ரூபா காசை கொடுத்துரு. அவன் உங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணான்னா அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி விட்டுருங்க. சும்மா மட்டும் எதையுமே வாங்கிக்காதீங்க, அது வேண்டவே வேண்டாம். அஞ்சாம் இடத்துல குரு, நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் தான் உங்கள் வாழ்க்கையோட பெரிய முன்னேற்றம், உறவுகளை விட. அதே மாதிரி பூர்வி நீங்கள் பண்ணின புண்ணியம் உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். உங்களால் பாவம் பண்ண தெரியாது, நிறைய புண்ணியம் பண்ணுவீங்க, அந்த புண்ணியம் காப்பாற்றும். நெருக்கடி நேரத்துலலாம் உங்கள் புண்ணியம் காப்பாற்றும், நெருக்கடி நேரம் வரும்போதெல்லாம். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துக்குரியவர் சந்திர பகவான். அதனால் மதி நுட்பம், சில யோ நேரத்தை வந்து ஸ்மார்ட்டாக யோசிக்கிறதுக்கு ஆற்றல் வரும். எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயமா இருந்தாலும் கூட அது யாருக்கிட்ட எப்படி பேசலான்ற ஒரு பிளான் அழகாக பண்ணி அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும் உங்களால். ஏழாவது வீடு கன்னிராசி. அங்கே இங்கே உச்சம் பெற்றவர் அங்கே நீசம் பெறுவார். உங்கள் ராசியில் சுக்கிரன் உச்சம், ஏழாவது வீட்டில் நீசம். அதனால தான் பெரும்பகுதி மீனராசிக்காரர்களுக்கு காதல்ங்கிறது பெரும் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒன்று காதலிச்சோம்னா அது கொஞ்ச நாள் தான் இருக்கும். அது பொருளை காதலிச்சாலும் சரி, மனுஷனை காதலிச்சாலும் சரி, அந்த காதலில் சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். மீனராசிக்கு மட்டும் ஒரு காதலை வந்து நிலைப்படுத்தவே முடியாது, பெரிய கஷ்டப்படுவோம். அது மாதிரி தன்னுடைய கேடு கட்டு போ அப்படின்னு சொல்கிறது யாருன்னா புருஷனை பொண்டாட்டி திட்டுவாங்க, பொண்டாட்டி புருஷனை திட்டுவாங்க. நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே மீனராசியில் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்களுக்கு உள்ளவங்க வீட்டில் உள்ளவங்க உங்கள் பேரே எதிரியாக இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு ஆதரவும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதுலேருந்து வர ப பணத்தையும் வருமானத்தையும் மட்டும் நல்லா வாங்கிப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணி தப்பு மாட்டிக்கிட்டீங்கன்னா நான் அப்பயே தெரியும் நீ மாட்டிப்பேன் அப்படின்வாங்க. அப்போவே நீ இந்த பிஸ்னஸில் ஏமாந்துருவ அப்படின்னு தெரியும் அப்படின்வாங்க. ஏன்பா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கக்கூடாது, எனக்கு தெரியும் நீ கேட்கவா போகிற அப்படின்வாங்க. எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கேட்க தயாராக இருப்போம், சொல்லியிருக்கலாமேன்னு நினைப்போம். அதை சொல்ல வேண்டிய விதம் இருக்குது. அவங்க எடுத்தோடனே இது முடியாது, நீ வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது. அதோட எடுத்து சொன்னால் உங்களுக்கு புரியும். ஏழாவது வீடு உங்களுக்கு புதனுடைய வீடு. அங்கே சுக்கிரன் வந்து நீசமாக போனதுனால நீங்கள் பணத்தில் மட்டும் பார்த்து செலவு பண்ணுங்கள். நீங்கள் விடுவறீங்க பணத்தில்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. கடனாளியை உங்களை நிறுத்தும். மீனத்தை மட்டும் சீக்கிரமாக கடனாளி ஆகிறதுக்கான ஒரு ராசி மீனம். சீக்கிரமாக கடனாளி, நிறைய பணப்பிரச்சனைகள் ஏற்பட்டுடும், நிறைய சட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாம் சமாளிக்கணும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சமாளிக்கிற குணம், தினசரி ஒரு சமாளிப்பு. அதனால் அன்னன்னைக்கு முடிவெடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் உங்களுக்கு பெரிய பலம் கிடைக்கும். சரியான ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுங்க. தேவையானப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். தேவையான நேரத்தில் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை அவுத்து விட்ருங்க, வேண்டாம். ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி, செவ்வாய் அங்கே அதிபதி. ஸோ ஸ்மார்ட்டாக உங்களுக்கு ரெண்டுக்குரியவனும் ஒன்பதுக்குரியவனும் செவ்வாய். நிறைய ஸ்மார்ட்டாக யோசிங்க. பயத்தை காட்டிக்காதீங்க வெளியில். உங்கள் கண்ணுக்கு முன்னாடி பயம் காட்டிக்கக்கூடாது. அதே பாவப்படுற மாதிரி இருங்க. ஐயோ நான் பண்ணுறதுனே தெரியல, நான் என்ன பண்ண போகிறேனே புரியல, பெரிய அளவில் மாட்டிக்கிட்டேன், பெரிய அளவில் ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னா பல பேர் சந்தோஷப்படுவான். அங்கே தான் உங்கள் ட்ராவல். அவன் வீக்காகவும் நீங்கள் நல்லா வருவீங்க. இதை மட்டும் சரியாக புரிஞ்சிக்கங்க. உங்கள் சோதனைகள் தனியும், தனிமை மாறும், இனிமை சேரும். இந்த ஒன்பதாவது வீடு ரெண்டாவது வீடு தான் உங்கள் ராசிக்கு. அப்போ என்னென்னா இன்னும் ஓப்பனாக சொல்கிறேன், சில பேரோட நாடி நரம்பை பிடிச்சி வச்சுக்க, நாடியை பிடிச்சி வச்சுக்கிறது. எதிராளி என்ன நினப்பான் அதான் நினப்பான். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை செய்யணும். இப்படி பிளான் போடுங்க. ச சொல்லுவாங்க, சத்திரியனாக இருக்கிறத விட சாணக்கியனாக இருக்கணும்னுவாங்க. மீனராசி அதில் பிளான் பண்ணுங்க. சாணக்கியனாக இருங்க, தப்பே கிடையாது, தப்பே கிடையாது மீனராசியை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் நல்லா தெரிஞ்சிங்க, வாழ்க்கையில் முன்னேறணும்னா சில பெரியவர்களுடைய துணை வேண்டும். இந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா பையன் பொண்ணு எல்லாம் இருப்பாங்க, பேரன் பேத்திலாம் இருப்பாங்க. வீட்டுக்கு யாராவது பெரியவங்க வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், இதோ பாரு அவர் வராரு, வரும்பொழுது வணக்கம் வைக்கணும், அவர் போகும்போது நமஸ்காரம் பண்ணிக்கணும், அவர் வந்தோடனே அதிக பிரசங்கித்தனமாக பேசக்கூடாது, அவர் வந்தோடனே செல்போனெல்லாம் நோண்டக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இதை பிள்ளைங்க செய்யும். பையனோ பொண்ணோ பேரனோ பேத்தியோ வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, புள்ளைன்னா இப்படி வளர்க்கணுங்க, அருமையான பிள்ளையா இருக்குங்கன்னு அந்த பிள்ளைய பாராட்டுவாங்க. ஆனால் இதை சொல்லி கொடுத்த அப்பா அம்மாவை பாராட்ட மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா?
இது தெரியுது நிறைய வீட்டில். இவ்வளவுதான் மீனராசிக்காரர்களுக்கும் இதே தான். மீனராசிக்காரர்கள் தான் நிறைய பேரை இயக்குபவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு அந்த பாராட்டு கிடைக்காது. அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த இயக்கிக்கிட்டே தான் இருக்கணும். அந்த இயக்க அதில் ஏன் நம்மளை பாராட்டலை நினைக்கிறத விட நீங்கள் இயக்கிறத நிப்பாட்டிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை சரியாக இயக்குனா தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களே உங்களுக்கு தடா போட்டுருவாங்க. உங்களுக்கு வீட்டு பிரச்சனையை நீங்கள் தான் சந்திக்கணும், சமுதாய பிரச்சனையை நீங்கள் தான் சந்திக்கணும், எதிர்கால பிரச்சனையை நீங்கள் தான் சந்திக்கணும். பிரச்சனைகளோடைய பழகக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். அப்போ என்ன பண்ணணும்? சில பேரை நம்ம பிளானை போட்டு தான் வண்டியை நவுத்தணும். நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சி இருக்கா, அண்ணன் தம்பி இருக்காங்களா, மாமா மச்சான் இருக்காங்களா, எதை கரை ஏற்றணும், எதை கரை சேர்க்கணும், யாருக்கு கடன் அடைக்கணும், என்ன பண்ணணும், எல்லாமே நம்ம தான் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கணும். எல்லாம் அது அது பேரை மட்டும் வாங்கிட்டு போவோம். அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. என்ன பண்ணுறது, நம்ம பழப்பு அப்படி, நம்ம தலையெழுத்து அப்படி எழுதியிருக்கிறான், அதனால இப்படி தான் பிளான் பண்ணணும். இதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணுங்க, குலதெய்வத்தை அதிகமாக வழிபாடு பண்ணணும். குலதெய்வம் தான் உங்களுக்கு. இந்த பதிவு பார்க்குற நீங்கள் உங்கள் குலதெய்வத்து பேரை இந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. பதிவு பார்க்குற நீங்கள் உங்கள் குலதெய்வத்து பேரை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நாங்கள் பேசுவோம். உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. நம்புங்க, இது நல்லது நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது பெரியவர்களுடைய துணையை நீங்களும் தேடிக்கணும். உங்களுக்கு வயசில் யாராவது பெரியவர்களோட துணை இப்போ கிடைக்கும். அந்த துணையை அவாய்ட் பண்ணிடாதீங்க. சில பேர் உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க, அந்த ஐடியாவை ஏற்றுக்குங்க. பேரை நீங்கள் வாங்கிக்கோங்க. எப்படி நீங்கள் இப்படி பண்ணீங்களோ அது அதுக்காக ஆண்டவன் இப்படி ஒரு ரூட்டு இப்போ கொடுக்க போகிறான். இதுதான் உங்களுடைய சோதனைகள் தனியேற காலமாக இருக்குது. உங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இனிமை சேரப்போகுது. செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மைண்டில் பட்டதை டக்குன்னு செய்யுங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. தனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்குங்க. தைரியமாக ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுங்க. வேண்டான்னு எதையுமே தவிர்த்துடாதீங்க. எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்மைலை போட்டு வைங்க, எல்லார்கிட்டையும் ஒரு வணக்கத்தை போட்டு வைங்க. சிறப்பாக இருப்பீங்க மீனராசிக்காரர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் காயப்படுத்துபவர்கள்ட்ட கூட ஒரு வணக்கத்தை போட்டு வைங்க. காயப்படுத்துபவர்கள் கூட உங்களை பார்த்துட்டு கொஞ்சம் கண் கலங்குவாங்களே தவிர நீங்கள் கண் கலங்க மாட்டீங்க. நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.